நம்ம டெய்லி தூங்கும்போது என்ன சொல்லணும் தெரியுமா? நம்ம ஒரு நாள் இந்த உலகத்தில் இந்த உலகத்தை விட்டு நம்ம போயிடுவோம். கண்டிப்பாக நாம் வந்து ஒரு ஒரு காலத்தில் நம்ம வந்து நூறு வயசு வர வரைக்கும் வாழ்கிறோமோ, நூற்றி இருபது வயசு வரைக்கும் வாழ்கிறோமோ, ஆனால் அந்த உலகத்தை விட்டு ஒரு நாள் நம்ம போயிடுவோம். நம்ம போன பிறகு இந்த உலகம் இருக்க போது இருக்க தான் போகுது. நம்ம போன பிறகு எதிர்காலம் அந்த உலகம் இருக்க தான் போகுது. அதன் பிறகு புதிய மனிதர்கள் வருவாங்க. நாம் இந்த உலகத்தில் நிலையாக இருக்க போகிறதில்ல. நமக்கு இறப்புன்னு ஒன்று வரப்போகுது. எல்லாருக்குமே இறப்புன்னு ஒன்று வரப்போகுது. நாம் இன்றைக்கி இருக்கிற இந்த உலகத்தில் நாம் ஒரு காலகட்டத்தில் இருக்க மாட்டோம், இறந்து போயிடுவோம் அப்படின்னு தினமும் நம்ம சொல்லணும். அது வந்து தூங்கும்போது நம்ம சொல்ல வேண்டிய ஒரு கடமை. ஒரு ஏன்னா நம்ம இந்த உலகத்தில் நம்ம வந்து இது இயற்கையானதான். மரணத்தை ஏற்றுக்காமல் மனிதர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. மனித மரணத்தை மரணங்கிறது எல்லாத்துக்கும் வரும். அதை ஏற்றுக்க முடியல மனிதர்களால். என்னால் மரணத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்றாங்க. அதுக்கு தான் வந்து மருத்துவர்கள் என்ன பண்ணுறாங்க, உங்களை மரணம் இல்லாத ஒரு வாழ்வு, அதற்கான மருந்தை கண்டுபிடிக்கிறோம், சில நரம்புகளை ஜாயின் பண்ணி விட்டாக்கா உங்களுக்கு சாவே கிடையாது, இந்த மாதிரி ஆராய்ச்சியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால வந்து ம மனிதர்களுடைய அப்படி மனிதர்களுக்கு ஒரு மருத்துவர்களுக்கு அந்த ஆர மருத்துவ ஆராய்ச்சியாளர்களுக்கு மரணத்தை ஏற்றுக்கொள்ளாத மனப்பான்மை அது மக்களிடமிருந்து வெளிப்படுகிறது, அவர்களுக்கும் இருக்கிறது, இப்போ இவர்களுக்கு மக்களிட மக்களுக்கும் இருக்குது. அதனால் நம்ம மரணத்தை ஏற்றுக்கணும். அப்போ தான் நாம் வந்து இன்னும் இயல்பாக வாழ முடியும், உண்மைகளை தெரிஞ்சிக்க முடியும். இப்போ மரணங்கிறது எல்லாத்துக்கும் வரக்கூடிய ஒரு உண்மை. அந்த உண்மையவே நம்மளால் ஏற்றுக்க முடியல அப்படின்னா ஏற்றுக்க ஏற்றுக்காமல் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஏற்றுக்காமலே மரணத்தை ஏற்றுக்கொள்ளாமலேயே நாம் மரணம் அடைந்து கொண்டு இருக்கிறோம். ஏன் மரணத்தை ஏற்றுக்க முடியல தெரியுமா? நம்மளால் மகிழ்ச்சியாக வாழலை. அதனால தான் அந்த ஏமாற்றத்தில் தான் மரணத்தை ஏற்றுக்க முடியல. நல்ல வாழ்க்கையை அனுபவிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ம அப்பாடா நான் நல்லா அனுபவிச்சேன்ப்பா, அந்த வயசில் எனக்கு கல்யாணம் நடந்தது, ஒரு இருபது வயசில் எனக்கு கல்யாணம் நடந்தது, நல்லா குழந்தைங்க குட்டிங்க எல்லாம் வந்துச்சு, நல்லா ஜாலியாக இருந்தேன், எனக்கு பிடிச்ச ஒரு கணவன் பிடிச்ச ஒரு மனைவி அப்படின்னு சொந்த பந்தம் நண்பர்கள் ஜாலியாக இருந்தேன். நான் வாழ்க்கையை நல்லா அனுபவிச்சுட்டு இப்போ எனக்கு வயசாயிடுச்சு, இற எல்லா காலத்துலேயும் நான் அந்த வாழ்க்கையை அனுபவிச்சு தான் அந்த வாழ்க்கையை கடந்து வரேன் அப்படிங்கும்போது அப்போ மரணத்தை நம்ம வந்து சந்தோஷமாக ஏற்றுப்போம். அடுத்து என்ன, அடுத்து என்ன, புதுசாக அந்த வாழ்க்கையில் என்ன என்ன அப்படின்னு மரணத்தை நம்மளால் ஏற்றுக்க முடியும். நம்ம வந்து என்ன பண்ணுறோம், எதையுமே அனுபவிக்காமல் இந்த வாழ்க்கையை கடந்து போகிறோம். பிற்காலத்துலேயே நம்ம நல்லா இருப்போம்னு சொல்லிட்டு தற்காலத்தில் நிகழ்காலத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம சந்தோஷங்களெல்லாம் தியாகம் பண்ணுறோம். தியாகம் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், என்றைக்காவது ஒரு நாள் நல்லா இருப்போம் நல்லா இருப்போம்னு சொல்லிக்கிட்டு எதிர்காலத்தில் நல்லா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே நிகழ்காலத்தில் நம்ம ஒரு தியாகியாக தான் வாழ்ந்துட்டுருக்கோம். அதனால தான் நம்மளால் மரணத்தை ஏற்றுக்க முடியல. மரணங்கிறது நமக்கு பயமுறுத்துது. என்னடா இது, நம்ம எதிர்காலத்தில் நல்லா இருக்கலாம்னு நினச்சி நிகழ்காலம் கடந்த காலம் எல்லாத்தையும் நம்ம தியாகம் பண்ணிக்கிட்டே கடந்து போகிறோம். கடைசியில் பார்த்தா மரணம் வரப்போகுது அப்படிங்கும்போது என்னால் மரணத்தை ஏற்றுக்க முடியாது. நான் நிறைய நான் உண்மையிலே என் வாழ்க்கையை அனுபவிக்கலை, நான் ஏமாந்துட்டேன் அப்படிங்கும்போது தான் மரணத்தை ஏற்றுக்க முடியல. நம்ம அந்த வாழ்க்கையை அனுபவிச்சு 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 இந்த மனிதர்கள் அத்தனை பேர் கடந்து வராங்க, மகிழ்ச்சியாக வாழ்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பிடித்த ஒரு வாழ்க்கை, பிடித்த கணவன், பிடித்த மனைவி, பிடித்த பிள்ளைகள், பிடித்த நண்பர்கள், பிடித்த ஊர், பிடித்த வசிப்பிடம், பிடித்த இருப்பிடம், பிடித்த உணவு. பி உணவுன்னா அது ஒன்று தான், பிடித்த உணவு அது எனக்கு மாமி அப்படிலாம் கிடையாது. அந்த மாதிரி அப்புறம் நோய் நீ பிடித்த உணவு எனக்கு மாமிசம் அப்படின்னா அப்புறம் வந்து நோய் வரும். அரிசி அரிசி உணவு சோறு பிரியாணி தான் எனக்கு பிடிச்சது, அதை சாப்பிட்டா தான் நான் சந்தோஷம்னா அதை சாப்பிட்டா அவனுக்கு நோய் தான் வரும். அப்போ வாழ்க்கையை அனுபவிக்க முடியாது.
மருந்து மாத்திரை தான் ஒரு கட்டத்தில் சாப்பிட வேண்டியிருக்கும், சுகர் வந்துடும். அதனால் வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்கு நம்ம வந்து அந்த உணவுகளை சாப்பிடல. பெரும்பாலும் நோய் ஏன் வாழ்க்கையை அனுபவிக்காமல் வராங்க? எனக்கு நோய் வந்துருச்சு, நாற்பது வயசில் ஒரு நோய் வந்துருச்சு, சின்ன வயசில் எனக்கு ஆஸ்மா வந்துருச்சு, அதனால் வாழ்நாள் முழுதும் நான் அவஸ்தைப்பட்டேன், என் வாழ்க்கையை நான் அனுபவிக்கவே இல்லை. அப்போ வாழ்க்கையை அனுபவிப்பதற்கு நோய்கள் ஒரு தடையாக இருக்குது. நோய்கள் என்பது ஒரு தடையாக இருக்குது. அப்புறம் தியாகம் பண்ணுறது, நம்ம தொழிலெலாம் பார்த்திங்கன்னா தியாகம் பண்ணாதான் நீ ஒரு நண்பரோட சந்தோஷமாக ஆடி பாடி ஒரு காதலிச்சு வந்து வர்ற ஒருத்தரால் ஒரு டாக்டராகவோ இன்ஜினியராகவோ ஒரு விஞ்ஞானியாவோ ஒரு சாதிக்க முடியாது வாழ்க்கையில். எல்லாத்தையும் தியாகம் பண்ணுற ஒருத்தர் தான் சாதிக்க முடியும். இந்த மாதிரி வாழ்க்கை வாழ்க்கை அனுபவிக்காமல் நம்ம கடந்து வர்றதுக்கு இந்த கல்வி, தொழில் இதெல்லாம் காரணமாக இருக்குது. அப்புறம் நோய்கள் ஒரு காரணமாக இருக்குது. நம்ம உணவுகள், நோயை தருகிற உணவுகளை நம்ம சாப்பிட்டுட்ருக்கோம். அதனால நம்ம வந்து நோய் பிற்பாடு நம்மக்கிட்ட எல்லா பணமும் வந்துருச்சு, நம்ம எல்லாத்தையும் தியாகம் பண்ணிக்கிட்டு படித்தோம், தொழில் பண்ணோம், பணத்தை சம்பாதிச்சு எல்லாம் வந்துருச்சு. வ வரும்போது பார்த்திங்கன்னா வாழ்க்கை அனுபவிக்க முடியாமல் உடம்புல ஒரு நோய் வந்தது. அப்புறம் நல்லா தான் இருக்கிறோம், வாழ்க்கை அனுபவிக்கிறதுக்கு எனக்கு எல்லாமே இருக்குது, ஒரு விபத்தில் இறந்து போயிடுறாங்க. இல்லை, நான் வந்து சின்ன ஜாலியாக இருக்கிறேன், என் நண்பர்களோட ஜாலியாக இருக்கேன், எனக்கு பிடிச்ச ஒரு கணவன், பிடிச்ச ஒரு மனைவி, பிடிச்ச ஒரு ஊரில், பிடிச்ச ஒரு தொழில், நல்லா ஜாலியாக இருக்கிறேன் அப்படிங்கும்போது டக்குன்னு பார்த்தா விபத்து ஏற்பட்டு இறந்து போயிடுறாங்க, ஆக்சிடெண்ட்டில் இறந்து போயிடுறாங்க. இந்த மாதிரி வாழ விடாமல், வாழக்கூடாது, எவனும் சந்தோஷமாக வாழ்ந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு செயல்படுகிற இயங்குகிற உலகம் தான் தற்போதுள்ள இ உலகம். அதனால் மகிழ்ச்சியாகவே வாழ முடியாது இந்த இயந்திர அறிவியல் உலகில். பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், ஆனால் இந்த உலகத்தில் வாழ்கிறது ரொம்ப கஷ்டம், வாழவே முடியாத ஒரு உலகம். பார்க்குறதுக்கு வேணால் இது அழகாக இருக்கும், ஒரு கண்காட்சி உலகம் தான் இது. அதை தான் உருவாக்கி வச்சுருக்கானுங்க. அதனால் எளிமையான ஒரு உலகத்தில் தான் நம்மளால் வாழ்க்கையை அனுபவித்து கடந்து போக முடியும். குடிசையில் வாழணும், நிலையாக ஒரு இடத்துல வாழணும், நாடோடித்தனமாக உறவுகளை பிரிஞ்சு பிரியக்கூடாது. உறவுகள், மனித உறவுகள் தான் வாழ்க்கையை அனுபவிப்பதற்கு நமக்கு தேவை. எனக்கு மனுஷங்களே தேவையில்லை, நான் டிவியை பார்த்து சிரிச்சுப்பேன், என்ன சிரிப்பு காட்டுவதற்கு எனக்கு டிவி போதும், காமெடி சேனல் போதும், மொபைல் ஃபோன் போதும், நான் சிரிப்பேன் அழுவேன், அதை பார்த்து மனுஷங்களை பார்த்து மனுஷங்க மட்டும் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி உறவை புறக்கணித்து விட்டு எப்படி மகிழ்ச்சியாக வாழ்வது அப்படிங்கிற முயற்சியில் மனிதர்கள். அப்போ வந்து இது வந்து போர் அடிச்சிரும். உறவுகளோட மனுஷங்களை பார்த்து சிரிக்கிறது அழுகுறது இதுதான் வந்து பெருசு. நீ மொபைல் ஃபோனை பார்த்து கண்ணீர் விடுற, மொபைல் ஃபோனை பார்த்து டிவியை பார்த்து சிரிக்கிற அப்படிங்கிறது அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. மனுஷங்களை பார்த்து சிரிக்க தெரியுமா? மனுஷங்களோட கண்ணை பார்த்து பேச தெரியுமா? மனுஷங்களோட உறவாட தெரியுமா? மனிதர்கள் உன்னை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வார்கள் என்பது உனக்கு தெரியுமா? அப்போ அந்த மாதிரி வாழ்ந்து மனிதர்களோடு கலந்து வாழ வேண்டும். இயற்கையோடு இணைந்து எளிமையாக குடிசையில் வாழ்ந்துக்கிட்டு ஒரு உணவு கட்டுப்பாட்டை அடிப்படையாக கொண்டு நாம் உண்ணுகிற உண்ண வேண்டிய நோய்களை தராத உணவுகளை உற்பத்தி செய்கிற ஒரு விவசாய தொழில் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருமே செஞ்சுக்கிட்டு அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை இருக்குல்ல. ஆடல் பாடல் விளையாட்டு இது இந்த மாதிரி இயற்கையோடு இணைஞ்சி கிராமத்தில் நிலையாக ஒரு இடத்துல மகிழ்ச்சியாக வாழ்கிறது இருக்குல்ல. காதல் காமம்னு சொல்லிட்டு சுதந்திரமாக சுயமரியாதையோட சமத்துவத்தோட ஏற்றத்தாழ்வு இல்லாமல் ஆண் பெண் சமத்துவத்தோட பெண்களுடைய ஆதிக்கத்தோட பெண்களுக்கு ஆதிக்க பெண்களின் ஆதிக்கத்திற்கு உதவி செய்கிற ஒரு ஆண்கள், இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை இருக்குல்ல. இதில் தான் மகிழ் மனிதர்கள் மகிழ்ச்சியாக வாழ்வாங்க. மகிழ்ச்சியாக வாழ்வது தான் அவங்களுடைய நோக்கமே.
அப்படிப்பட்ட ஒரு அங்கே பள்ளிக்கூடம் கிடையாது, கல்லூரி கிடையாது. நீ டாக்டராக வேண்டாம், இன்ஜினியராக வேண்டாம், விஞ்ஞானியாக வேண்டாம், வாழ்க்கையை நீ தியாகம் பண்ண வேண்டாம், மகிழ்ச்சியை தியாகம் பண்ணி நீ ஒன்றும் விஞ்ஞானியாக தேவையில்ல. பள்ளிக்கூடங்கள்லாம் நீ உன்னை தியாகியாக மாத்துறதுக்கு தான் வழிவகுக்குது. பணத்தை சம்பாதிப்பதற்காக உனது இன்ப துன்பங்களை தியாகம் செய், நட்பை தியாகம் செய், காதலை தியாகம் செய். அப்பொழுது தான் நீ வந்து பணத்தை சம்பாதிக்க ப ச சம்பாதிப்பதற்கு தேவையான ஒரு நல்ல படிப்பை படிக்க முடியும் அப்படின்னு சொல்லி இந்த பள்ளிக்கூடம்லாம் நமக்கு அதுதான் கற்றுக் கொடுக்குது. அப்போ இதெல்லாம் இல்லாத ஒரு உலகத்தில் தான் மனிதர்கள் மகிழ்ச்சியாக அந்த வாழ்க்கையை கடந்து போக முடியும். மகிழ்ச்சியாக அனுபவித்து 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 அந்த வாழ்க்கையை கடந்து போகும்போது, அந்த முதுமையை தொடங்கும்போது திரும்பி பார்த்தா நமது அந்த மகிழ்ச்சியாக வாழ்ந்த அந்த சுவடுகள் அங்கே இருக்கும். அப்போ தான் மனிதர்கள் வந்து அந்த மரணத்தை ஏற்றுப்பாங்க. அடுத்து என்ன, அடுத்து என்ன, நான் அந்த வாழ்க்கையில் பார்க்காத எதுவுமே இல்லை, எல்லா காலத்தையும் பார்த்துட்டேன், அடுத்து மரணம், வா ஒரு கை பார்க்கலாம். நூற்றி இருபது வயசு வரைக்கும் வாழ்வோம். நூற்றி இருபது வயசு வரல ஒரு குழந்தைய போல் மாறி எலும்பும் தோலுமா ஆகி படுத்த படுக்கையில் நம்மளை பார்த்து கொள்கிற ஒரு உறவினர்கள் மத்தியில், குழந்தையாக பார்த்து கொள்கிற ஒரு உறவுகளுக்கு மத்தியில் எப்படா மரணத்தை எதிர்நோக்குகிற ஒரு வாழ்க்கை. மரணம் எப்போது வரும், ஏன் இன்னும் வரமாட்டேங்குது, அந்த படுத்தே கிடக்க என்னால் முடியலை, ஒரு எலும்புந்தோலுமா நூற்றி இருபது வயசில் என்னால் படுத்தே கிடக்க முடியல, மரணம் வா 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 வரவே மாட்டேங்குது, மரணத்தை வர மரணம் வரமாட்டேங்குதுன்னு ஏங்கி ஏங்கி அப்போ பாருங்கள் வரும் பாருங்கள் மரணம். அப்போ தான் அதான் மரணம். இன்றைக்கி பார்த்தா எழுபது வயசில் செத்து போயிடுறாங்க. இன்னும் ஐம்பது வருஷம் உயிர் வாழ வேண்டிய மனுஷங்க எழுபது வயசில் செத்து போகிறாங்க, அறுபது வயசில் செத்து போகிறாங்க. அதனால தான் மரணத்தை ஏற்றுக்க முடியல, மரணத்தை பார்த்து பயப்படுறாங்க, நான் வாழவே இல்லை, அதுக்குள்ளே அறுபது வயசில் என்ன கூட்டு போகுது இந்த மரணம். அந்த மாதிரி அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, முதல்ல இந்த வாழ்க்கையை நல்லா தெரிஞ்சுக்கோ. வாழ்க்கைங்கிறது உனக்கு ஒரு கொ கொஞ்ச காலம் தான். நீ உயிர் ஆரோக்கியமாக இருக்கிற வரைக்கும், உன் உடம்பு உறுதியாக இருக்கிற வரைக்கும், நீ அழகாக இருக்கிற வரைக்கும் தன்னம்பிக்கையோடு இந்த உலகத்தில் வாழலாம். ஆரோக்கியமாக இருக்கிற வரைக்கும் இந்த வாழ்க்கையை அனுபவிக்கலாம். பாதுகாப்பாக எளிமையாக இருக்கிற வரைக்கும் இந்த விபத்துகள், மோட்டார் இதுலேருந்து கொஞ்சம் நீ தப்பிக்கலாம். உணவு கட்டுப்பாடோட இருந்தால் நோய்கள்லேருந்து தப்பிக்கலாம். தப்பிச்சு உறவுகளோடு கலந்து உறவுகளை விரும்பி கணவன் மனைவி குடும்பம் நிலையாக ஒரு இடத்துல வசித்து இப்படி வாழ்ந்தால் மகிழ்ச்சியாக வாழலாம். ஆனால் இந்த வாழ்க்கை உனக்கு கொஞ்சம்தான். ஒரு நம்ம இந்த உலகத்தில் தூங்கும்போது நீங்கள் சொல்லிக்கணும், தூங்கும்போது நாம் ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு போயிடுவோம், இறந்து போயிடுவோம், உலகத்தை விட்டு நாம் இறந்து போயிடுவோம். அப்போ இந்த உலகம் இருக்கும், ஆனால் நாம் இருக்க மாட்டோம். நம்மளை விட சின்ன தலை சின்ன பசங்கள்லாம் கூட இருப்பாங்க, அவங்களும் ஒரு காலத்தில் இறந்து போயிடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த உலகம் இயங்கிக்கிட்டு தான் இருக்கும், இந்த பூமி சுற்றிக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் நாம் ஒரு காலம் வரைக்கும் தான், இங்கே குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் நம்ம இந்த பூமியில் இருப்பதற்கு நமக்கு அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லி ஒவ்வொரு நாளும் தூங்கணும். இது ஒரு அற்புதமான பயிற்சி. நாம் யார், எதற்காக இந்த பூமிக்கு வந்தோம், நம்முடைய நோக்கம் என்ன, நம்மளால் என்ன பண்ண முடியும், எதை சாதிக்க முடியும், எதை செய்ய முடியும், எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, எது தேவையில்லாதது, எது தேவையானது, எது அவசியமானது அப்படிங்கிறது எல்லாத்தையும் தெரிஞ்சு தலகணம் இல்லாமல் தன்னடக்கத்தோட மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு இந்த ஒரு வழ இந்த ஒரு வழக்கத்தை என்றைக்கும் தூங்கும்போது நீங்கள் பண்ணுங்கள்.